வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜயினுடைய அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் பல்வேறு அரசியல் வட்டாரங்களையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் இது நாள் வரை மைனாரிட்டி ஓட்டு அப்படின்னாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது திமுக கூட்டணிக்கான ஓட்டு வங்கி தான். ரொம்ப குறிப்பாக ரமலான் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னா பாஜக கூட சிறுபான்மையினர் அணி இருக்கு, அவங்க கூட ரமலான் நோன்பு திறப்பாங்க தான். ஆனால் சிறுபான்மையினர் ஓட்டாது எந்த அளவுக்கு அவங்க பக்கமாக திரும்புது அப்படிங்கிற கேள்வி முக்கியமானது. அதிமுகவும் ரமலான் நோன்பு நடத்துறாங்க. ஆனால் இப்போ தமிழக அரசியல் களத்தில் புதுவரவா வந்து கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டை தொடங்கின கையோட நடிகர் விஜயும் நாளைக்கு ரமலான் நோன்பு நடத்துறார். எல்லாரும் தான் ரமலான் நோன்பு நடத்துறாங்க, அதில் விஜய் நடத்துறதுல என்ன விசேஷம் அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. பொதுவாக இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சிகளில் இணக்கமாக யார் கூடலாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாதிரியான இஸ்லாமிய ஆர்கனைசேஷன், இஸ்லாமிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட அவங்க ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. அதை தாண்டி இஸ்லாமியர்கள் வேற யாரோட அட்டாச்மெண்ட்டாக இருக்காங்க அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவனோட இருக்காங்க. அது ஏன் tholthirumavalavan அவர்களோடு இருக்காங்க? அவர் ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் இன்னைக்கு வெகுமக்களுடைய தலைவராக உயரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சில காய் நகர்த்தல்களை செய்கிறாரு. ஆனால் இஸ்லாமியர்கள் எப்படி tholthirumavalavan அவர்கள்ட்ட நெருக்கமாக இருக்காங்க? இன்னும் சொல்லப்போனால் நாகப்பட்டினம் தொகுதியினுடைய எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் உட்பட இஸ்லாமியர்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவமும் விசிகால கிடைச்சிருக்கு. சரி, இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இஸ்லாமியர்கள் ஏன் tholthirumavalavan அவர்களுக்கு அனுசரணையாக இருக்காங்க அப்படிங்கக்கூடிய கேள்வி முக்கியமானது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் காலத்தில் tholthirumavalavan அவர்களே நோன்பு இருப்பாராம், அதாவது விரத முறை இருப்பாராம். இப்போ நம்ம அட் ப்ரெசன்ட்ல பார்த்தோம்னா பொதுவாக நம்ம மத ரீதியாக ஜாதி ரீதியாக யாரையும் பிரித்து பேசுகிற கல்ச்சர் நம்மளோட நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலுக்கு கிடையாது. ஆனால் ஒரு புரிதலுக்காக நான் சொல்கிறேன், இந்துக்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னா விரதம் இருக்கிற ஒரு மனப்பான்மை இருக்குது. சபரிமலை காலம் அப்படின்னா ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து அசைவம் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய ஒரு காலம் இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை கிறிஸ்தவர்களுக்கு தவக்காலம் அப்படிங்கக்கூடிய காலம் இப்போ தொடங்கியிருக்கு. சாம்பல் புதனோட தொடங்கக்கூடிய இதுலையும் கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்கள் வரை கிறிஸ்தவர்கள் அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுடைய கல்ச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த ரமலான் காலம் அப்படிங்கிறது 5 விதமான கட்டளைகளை அவங்களுக்கு இஸ்லாம் போதிக்கும். அந்த 5 கட்டளைகளில் ஒன்று நோன்பு இருத்தல். அந்த நோன்பு இருக்கிறதுங்கிறது முக்கியமான ஒரு கட்டளை. அது மாதிரி சக்காத் கொடுத்தல், அப்புறம் 5 நேரம் தொழுகை செய்கிறது இப்படின்னு இஸ்லாமிய கட்டுப்பாடுகள் விதிக்குது. இந்த நேரத்திலையும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் ரொம்ப உணவு முறைகளில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நோன்புங்கிற பேரில் எச்சில் கூட விழுங்க மாட்டாங்க. சரி, இப்போ என் விஷயத்துக்கு வரேன். tholthirumavalavan அவர்கள் எப்படி விரத முறையை கடைபிடித்தாரோ அதே மாதிரி இப்போ நடிகர் விஜய் அவர்களும் நாளைக்கு YMCAல ஒரு நோன்பு திறப்பும் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்காக நடிகர் விஜய் காலையிலிருந்து, அதாவது அதிகாலையிலிருந்து சாப்பிடாமலே வரப்போறாராம். இஸ்லாமியர்களோட இஸ்லாமியர்களாக அவர்கள் நோன்பு திறக்கிற பொழுது அவரும் மாலையில் அதற்கு பின்பு தான் அவரும் நோன்பு திறந்து அவரும் சாப்பிட போறாராம். அதுவரை விஜய் வந்து உண்ணா நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோன்பினுடைய முக்கிய அங்கமாக எதையுமே சாப்பிடாம தண்ணீர் கூட பருகாம நடிகர் விஜய் இருக்க போறாராம். இது யாரை கதற விடுதோ இல்லையோ, விஜய் அரசியலுக்கு வந்த உடனே ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கார். பாசிசமா பாயாசமான்னு கேட்கிறார். பாசிசம் அப்படிங்கிறதுல பாஜக கூட்டணிகளை அவர் அளவுகோலாக வைக்கிறார். பாயாசம்ங்கிற இதுக்குள்ள அளவுகோலுக்குள்ள சிறுபான்மையினர் ஓட்டுகளை மொத்தமாக பாசிசத்தை மட்டுமே காரணம் காட்டி கபலீகரம் பண்ணுது திமுக, அவருடைய கூட்டணி கட்சிகள் அப்படிங்கக்கூடிய பேரில் அவர் அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார். ஸோ அந்த வகையில் நாம் அலசி பார்த்தோம்னு சொன்னால், முழுதாக நம்ம உள்ள நோக்கி பார்த்தோம்னு சொன்னால், எப்படி tholthirumavalavan அவர்களுக்கு இஸ்லாமியருடைய வாக்களில் கணிசமாக இருக்கோ அதே போன்று நடிகர் விஜய் காய் நேரத்தில் தொடங்கியிருக்காரு. அதனுடைய வெளிப்பாடு தான் ஒரு நோன்பு இருத்தல் அப்படிங்கக்கூடிய ஒரு மரபுக்குள்ள வராரு. நாளைக்கு ரமலான் நோன்பு எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய YMCA மைதானத்தில் விஜய் நடத்துகிறார். சரி, விஜய் நடத்துகிறாரு, சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பகுதி திருவல்லிக்கேணி இங்கெல்லாம் இருந்து இஸ்லாமியர்களை கூட்டு வந்துருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகள்லையும் தொகுதிக்கு 5 இஸ்லாமியர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பாஸ் வழங்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நாளைக்கு 2000 பேர் அரங்கத்தில் இருக்கணும் இஸ்லாமியர்கள் தலை மட்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவை விஜய் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. எது எப்படியா இருந்தாலும் ஒருவேளை அதிமுகவோட விஜய் போகலைன்னா ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகளை எப்படி விஜய் பிரிப்பாருங்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கோ அதே போல இதனால் வர திமுக கூட்டணி முழுசா தன் பக்கம் வாங்கி வைத்திருக்கக்கூடிய சிறுபான்மையினர் ஓட்டு வங்கிக்கும் சேதப்படுத்துவார் விஜய் அப்படிங்கக்கூடிய அரசியல் அறிகுறியினுடைய தொடக்க புள்ளி தான் நாளை நடக்கக்கூடிய இப்தார் நோன்பு திறப்பும் நிகழ்ச்சியில விஜய் கலந்துக்கிறது. தவெக சார்பில் அந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறது. பார்க்கலாம், அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. காட்சிகள் மாறுகிறதா, கட்சிகளினுடைய கணக்குகள் என்னவாக போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.